கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த jayalalitha மீதான சொத்து குவிப்பு வழக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியோடு முடிவுக்கு வந்திருக்கிறது. jayalalitha, சசிகலா உள்ளிட்ட நான்கு பேரும் குற்றவாளிகள், நான்கு வருட சிறை தண்டனை என நீதிபதி ஜான் மைக்கேல் குன்ஹா தீர்ப்பளித்திருக்கிறார். இதனால் தமிழக முதல்வர் பதவியை இழந்திருக்கிறார் jayalalitha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை முதலமைச்சராக பதவி வகித்த போது jayalalitha வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சுப்பிரமணியன் சுவாமி jayalalitha மீது வழக்கு தொடர்ந்தார். நீண்ட காலமாக நீடித்த இந்த வழக்கில் நீதிபதி குன்ஹா பரப்பன அக்ரஹாரத்தில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் தீர்ப்பளித்தார். jayalalitha மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகியிருக்கிறது. எனவே jayalalitha, சசிகலா, இளவரசி, சுதாகரன் என குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேருக்கும் நான்கு வருட சிறை தண்டனை அளித்திருப்பதோடு ஜெயலலிதாவுக்கு நூறு கோடி ரூபாய் அபராதமும் மற்ற மூன்று பேருக்கும் பத்து கோடி ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி குன்ஹா தீர்ப்பளித்திருக்கிறார். நான்கு வருட சிறை தண்டனை என்பதால் jayalalitha உடனடியாக சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதோடு ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலிலும் இனி நிற்க முடியாது. தீர்ப்பு வெளிவந்ததுமே தமிழக முதல்வர் பதவியையும் இழந்தார் jayalalitha. இதையடுத்து சுப்பிரமணியன் சுவாமி, கருணாநிதி ஆகியோரின் உருவ பொம்மைகளை எரித்து தமிழகம் முழுவதும் கடும் வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர் அதிமுகவினர்.